Nature's comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
கடந்த எட்டு வருடமாக வேட்டி வாரத்தை மிகச்சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றது ramraj cotton. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அது எல்லாமே தரமான சரக்கு சரியாக போய் சேர்ந்தாங்காட்டி தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு மார்க்கெட்டில் நாங்கள் நம்பர் ஒன்னாக இருக்க முடியுது, ஒரு லெஜெண்டாக இருக்க முடியுது. ஒவ்வொரு வருடமும் ramraj ஒரு தேர்ட்டி பர்சன்ட் க்ரோத்தில் இருந்துட்டு இருக்குது. இந்த வருஷம் அது மாதிரி ஒரு தேர்ட்டி பர்சன்ட் க்ரோத்தை மனசில் வச்சு நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக அது ரீச் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விஜய் நேரடியாக பார்க்கும்போது நான் சொல்லி அவர் வேட்டிக்கு மாத்திரைக்கு ஏற்பாடு பண்ணுறேன். ramraj cotton நம்முடைய கலாச்சாரமுடையான வேட்டியை எடுத்து நாற்பத்தி ரெண்டு வருஷமாக மார்க்கெட் பண்ணி தயார் பண்ணி இன்றைக்கி நம்முடைய இந்தியாவினுடைய கலாச்சாரத்தை இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதுக்கும் எடுத்து சென்றிருக்கு. கடந்த எட்டு வருடமாக வேட்டி வாரத்தை மிகச்சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றது ramraj cotton. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது எல்லாமே. இந்த வருடம் ஒன்பதாவது வருடம் ramraj cotton ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஒன்று முதல் ஜனவரி ஏழு வரை வேட்டி வார கொண்டாட்டத்தை மிகச்சிறப்பாக கொண்டாட தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த வேட்டி வார கொண்டாட்டத்திற்காக இளைஞர்கள் மிக அதிகமாக விரும்பக்கூடிய கல்ச்சர் கிளப் இந்த கோம்போ செட்டை, அதாவது கலர் செட்டுக்கு உண்டான மேட்சிங் வேட்டி செட்டை ரூபாய் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு மார்க்கெட் செய்வதற்காக நாளையிலிருந்து நாங்கள் எங்கள் விற்பனை ஷோரூம்களிலும் மற்றும் ஜவுளி நிறுவனங்கள் நிறுவனங்களிலும் விற்பனைக்கு விட்டிருக்கிறோம். இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மதிப்புள்ள Ramraj cotton culture club combo set வந்து நாளையிலிருந்து ஏழு நாளைக்கு எல்லா கடையிலும், தமிழகத்தில் இருக்கிற எல்லா ஜவுளி நிறுவனங்களிலும் கம்பெனி ஷோரூம்களிலும் ரூபாய் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு கிடைக்கும். இதை இந்த இளைஞர்கள் வாங்கி அணிந்து நம்முடைய கலாச்சாரத்தை கொண்டாடுவதுடன் இந்த வேட்டி வார கொண்டாட்டத்தை மிகச்சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஆனா இந்த முறை வந்து ramraj காட்டன்ல அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கோட் பண்ணியிருக்கீங்க. சில நிறுவனங்கள் வந்து இதை விட விலை குறைச்சி இலவசங்கள் அறிவிச்சிருக்காங்க. ராம்ராஜோட வரவேற்பு.
ramraj வந்து இன்றைக்கி வேட்டினால ramraj லெஜெண்டாக இருக்கும்போது நாங்கள் எங்களுடைய பிராண்டுக்கு வந்து நான் தரமானது தான் கொடுக்க முடியும். ஏதோ விலை கம்மியாக கொடுத்து பண்ணுறதுங்கிறது நிறைய இருப்பாங்க, இண்டஸ்ட்ரீஸில் நிறைய இருப்பாங்க. நம்ம அவங்கள எதையும் குறை சொல்ல முடியாது. ராம்ராஜுடைய தரத்துக்கு சரியாக கொடுக்கணுங்கிற உணர்வோடு கொடுக்குறோம். இது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஐட்டம். இது வரைக்கும் நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கிடைக்கக்கூடிய ஐட்டம். விற்பனையாளர்களுக்கும் லாபம் இல்லாமல், எங்களுடைய விற்பனையாளருக்கு லாபம் இல்லாமல், எங்களுடைய தயாரிப்புக்கு லாபம் இல்லாமல் கன்சூருக்கு சேரும்னு நாங்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க எங்கள் விற்பனையாளர் இதுக்கு இந்த வேட்டி வார கொண்டாட்டத்தில் இணைஞ்சு பண்ணுற எல்லாத்தையுமே. அதனால் தரமான சரக்கு சரியாக போய் சேர்ந்தாங்காட்டி தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு மார்க்கெட்டில் நாங்கள் நம்பர் ஒன்னாக இருக்க முடியுது, ஒரு லெஜெண்டாக இருக்க முடியுது. தரத்தை எங்கள் மக்கள், தமிழகத்தில் மக்கள் எல்லாருமே வந்து ramraj மேலே மிகப்பெரிய ட்ரஸ்ட் வச்சுருக்காங்க. அது எந்த இடத்துலையும் எல்லளவும் குறையக்கூடாதுங்கிறதுல தரமான சரக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஆனா இப்போ
சார், இப்போ வேட்டி வந்து ஆண்களுக்கு நீங்க அறிவிச்சிருக்கீங்க.
பெண்களுக்குன்னு நம்ம ட்ரெஸ்ஸஸ்ல ஏதாவது ஃபோக்கஸ் பண்ண போறோமா சார் ஃபியூச்சர்ல?
இப்போ தான் சேலையில் இறங்கி இருக்கிறோம், ரம்யா பிராண்டில் இறங்கி இருக்கிறோம். வருங்காலத்தில் ஃப்யூச்சரில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆனால் இப்போ வந்து தமிழகம் மட்டும் இல்லாமல் பல்வேறு மாநிலங்களும் வெளிநாடுகள்லையும் இருக்கு. இந்த ஆஃபர் ஏன் தமிழகத்துக்கு மட்டும் சார்?
இங்கே சகாயம் டெக்ஸ்டைல் செக்ரட்டரியாக இருக்கிற போது வேட்டி வாரத்தை வேட்டி தினத்தை கொண்டாட சொல்லி அறிவித்து எங்களுக்கு எல்லாத்துக்கும் அது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து பண்ணார். கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணார். அது ஒரு நாள் ஜனவரி ஆறு ஒரு நாள் கொண்டாடும் போது மக்கள் கொண்டு போய் ரீச் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாட்டில் நாம் அது ஒரு வாரமாக ramraj செலிப்ரேட் பண்ணிச்சு. இது ஆரம்ப காலத்துலேருந்து தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் கேட்டதுக்கு நாங்கள் அப்படி பண்ணுங்காட்டி அந்த கவர்மெண்ட்டோட அரசாங்கத்தோட இணைஞ்சு அப்படியே நாங்கள் தமிழ்நாடு மட்டும் பண்ணிகிட்ருக்குறோம். ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் எல்லா ஸ்டேட்டுக்கும் கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
விற்பனை இலக்கு எப்படி சார்?
விற்பனை இலக்கு ஏழு நாளில் எல்லா கடையிலையும் அவைலபிலிட்டி கிடைக்கிற அளவுக்கு பண்ணி வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக ஏழு நாள் வரைக்கும் கடைசி வரைக்கும் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை எல்லா கடைக்கும் பண்ணி வச்சுருக்கோம்.
சார் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு எவ்வளோ டார்கெட்
ஒவ்வொரு வருடமும் ramraj ஒரு தேர்ட்டி பர்சன்ட் க்ரோத்தில் இருந்துகிட்டு இருக்குது. இந்த வருஷம் அது மாதிரி ஒரு தேர்ட்டி பர்சன்ட் க்ரோத்தை மனசில் வச்சு நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக அது ரீச் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
கொரோனாக்கு அப்புறம் பிஸ்னஸோட இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எப்படி இருக்கு சார்?
கொரோனாவுக்கு அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் கொஞ்சம் அந்த ரெண்டு வருஷம் கொஞ்சம் ஸ்லாக்காக இருந்தது எல்லாத்தையுமே. அதுக்கடுத்தது அப்படியே நாளுக்கு நாள் டெவலப் ஆகி வந்துருச்சு. ஒன்றும் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லைங்க. இது அந்த திருப்பூர் பொறுத்தவரை டொமஸ்டிக் பிஸ்னஸ் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திருப்பூரோட நிலை மாறி இருக்கு.
எக்ஸ்போர்ட் கொஞ்சம் தான் கம்மின்னு சொன்னாங்க, இப்போ பிக்கப் ஆகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. பட் டொமஸ்டிக் பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா நிறுவனமே க்ரோத்தாக தான் இருந்துகிட்ருக்கு.
இந்த மின் கட்டணம், சொத்து வரி இதை பற்றிலாம் நிறைய போராட்டங்கள் பண்றாங்க.
அது அது அரசாங்கம் முழுவதுமே எல்லா எல்லா ஸ்டேட்டுக்கும் பண்ணியிருக்காங்க, இதை எல்லா ஊருக்கும் பண்ணியிருக்காங்க. அரசாங்கம் போடுற சட்டத்தை நம்ம மதிச்சு தானே ஆகணும், வேறு வழி இல்லையே, ஏற்று ஆகணும்.
ஏற்றுக்கலாம் சார்.
சார், இந்த ஷாப்பிங் மாலு அந்த ஏர்போர்ட் அதெல்லாம் சர்ச்சைகள் உருவாச்சு இந்த வேஷ்டி கட்டி போகும்போது. இந்த ஆண்டு அது எதுவும் பெருசாக அளவில் இல்லை.
லாஸ்ட்டு ஒரு ஜூன் மாதம் பெங்களூர் ஒரு மாலில் நடந்தது. அதுக்கு நாங்கள் கண்டனம் தெரிவித்தோம். நாங்கள் அந்த அந்த மூணு மாதம் கழித்து நாங்கள் பெங்களூரில் கடை ஓப்பன் பண்ணுற போது அந்த எந்த மாலில் அவமானம் பண்ணால் அப்புறம் ரெட்டப்பா வர சொல்லி அவரை வச்சு ஷோரூம் ஓப்பன் பண்ணி அவரை கௌரவித்து அதை கர்நாடகா முழுவதும் தெரிவித்தோம். வேட்டியற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு ம மரியாதை இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் அதை தெரிவித்தோம். வேட்டியற்றவங்களுக்கு இன்றைக்கி எல்லா பக்கமும் மரியாதை கிடைக்கிறதுல ramraj முன்னிலைப்படுத்திகிட்டு இருக்கு.
அப்புறம் அரசியலை பொறுத்தளவுக்கு அனைவருமே வேட்டி தான் நம்ம தமிழ்நாடோட பாரம்பரியம் எல்லாமே அப்படிதான் இருக்காங்க. இப்போ விஜய் வந்து அவர் நார்மல் பேண்ட் சட்டை அந்த ஒரு ஃபார்முலாவை ஃபாலோ பண்றாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
விஜய் நேரடியாக பார்க்கும்போது நான் சொல்லி அவர் வேட்டிக்கு மாத்திரைக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.